வணக்கம் மகளே. திருப்பத்தூர் மாவட்டம் கௌதமப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர்தான் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரரான கௌரவன். இவருடைய மகன் தான் சுரேஷ். இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. இவர் தனியாருக்கு சொந்தமான கொரியர் அலுவலகத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு மடவாளத்தை அடுத்த களத்தியூர் பகுதியை சேர்ந்த முனுசாமியின் மகளான சங்கீதா வயது முப்பது என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. சங்கீதாவுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கிறது. இந்த பழக்கத்தின் காரணமாக சுரேஷும் சங்கீதாவும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். இந்த சமயத்தில் சுரேஷிடம் ஆசை வார்த்தையாக பேசி சங்கீதா பணம் மற்றும் நகைகளையும் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் சங்கீதாவுக்கு வேறு சிலருடன் வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனை அறிந்த சுரேஷ் வந்து சங்கீதாவை வந்து கட்டுப்படுத்தியிருக்காரு. நீ வேறு யாரையும் பழகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விரும்பாத சங்கீதா சுரேஷை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தினமும் அவர்கிட்ட ஆயிரக்கணக்கில் பணம் கேட்டு சுரேஷை வந்து டார்ச்சர் செஞ்சுருக்காங்க. அப்போ சுரேஷ் வந்து தினமும் உங்ககிட்ட பணம் கொடுக்கறதுக்கு நான் என்ன அந்த அளவுக்கு பெரிய பணக்காரன், என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படியே கேட்டு சுரேஷை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஒன்று, நீ எனக்கு வந்து பணம் கொடு, இல்லைனா என்னுடைய வழியில் என்னை விட்டுரு, நான் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகிறேன், நீ பேசாமல் ஒதுங்கிப்போ, இல்லைனா நீ செத்துப்போ அப்படின்னு சொல்லி சுரேஷுடன் இருந்த அந்த உறவை வந்து துண்டிக்கிறதுக்காக சங்கீதா தினமும் சுரேஷுக்கிட்ட ஆயிரக்கணக்கான பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. ஒன்று, என் வழியில் என்னை விட்டுரு, நீ ஒதுங்கி போயிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் சுரேஷால் வந்து சங்கீதாவை விட்டு பிரிய மனம் இல்லாமல் தினமும் அவர் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி என்னெல்லாமோ பண்ணி வட்டிக்கு பணம் வாங்கி சங்கீதா கேட்ட பணத்தை கொடுத்துக்கிட்டே வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் சங்கீதாவும் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு நமக்கு தான் நல்ல பணம் வருதே, இவனை இப்படியே சொல்லி சொல்லியே நம்ம வந்து பணம் எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து டார்ச்சர் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சங்கீதாவோட உறவை துண்டிக்க முடியாமல் தவிச்சு வந்த சுரேஷ் நிறைய கடன்லாம் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் கடன் வட்டி மேலே வட்டி வந்து அவரால் வந்து அந்த பணத்தை வந்து செலுத்த முடியல. கடன் கொடுத்தவங்களாம் வந்து சுரேஷை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து பணம் வேணும்னு சொல்லி சங்கீதா ஒரு புறம் டார்ச்சர் பண்ண, நமக்கு கடன் கொடுத்தவங்களாம் இன்னொரு புறம் டார்ச்சர் பண்ண, இப்படி சுரேஷ் பல வழிகளில் வந்து டார்ச்சர் அனுபவிச்சிருக்காரு. இதனால் கடந்த அஞ்சாம் தேதி இந்த பெண்ணாளர் தினம் தினம் சித்திரவதை அனுபவிக்கிறதால நம்ம ஒரேடியாக வந்து போய் சேர்ந்துடலாம், தற்கொலை செஞ்சுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி என்னுடைய மரணத்திற்கு காரணம் சங்கீதா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நீங்கள் சும்மா விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி தான் தற்கொலை செய்வதற்கு முன்பாக தூக்கு கயிறுடைய வந்து ஒரு வீடியோவை பதிவு செய்து அதை வாட்ஸ்அப்லேயும் தன்னுடைய உறவுக்காரங்க எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு அவர் தற்கொலையும் செஞ்சிருக்கிறாரு. இந்த சம்பவம் குறித்து திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் சுரேஷுடைய உறவினர்கள் அந்த பெண்ணை கைது செஞ்சு விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி புகார் அளிச்சிருந்தாங்க. ஆனால் புகார் அளிச்சும் கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேலாகி எந்த விதமான நடவடிக்கையும் சங்கீதா மீது போலீசார் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அவருடைய உறவினர்கள் வந்து போலீசார் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால சுரேஷுடைய உறவினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் நேற்று காவல் நிலையத்தில் வந்து முற்றுகையிட்டாங்க. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நாங்கள் உடனடியாக சங்கீதா மீது நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்ன பிறகு அவங்க அங்கேருந்து கலைஞ்சு போயிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.